ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க செவன்த்து சயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு டேர்ம் தனித்தனியாக வந்து டெஸ்ட் பார்த்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் நிறைய கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதில் நம்ம ரெண்டு ரெண்டு டேர்ம் வந்து நூறு கொஸ்டின் பார்த்துட்டோம். இந்த டேர்மில் வந்து நம்ம அடுத்த ஐம்பது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? அதாவது நூற்றி ஐம்பதாவது கேள்விகள் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். சரிங்களா? சரிங்க. ஸோ இப்போ இது ஒரு டெஸ்ட் கூட நீங்கள் அட்டன் பண்ணுங்க. ஸோ ஒன் டு ஃபிஃப்டி போட்டுக்கோங்க. போட்டுட்டு என்ன பண்ணுங்க, நீங்கள் வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டு எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்லேயும் வந்து சொல்லுங்க. சரிங்களா? சரிங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் கேட்டிருக்கீங்க நிறைய பேர். நான் பிடிஎஃப் கொடுத்துட்றேன். முதல்ல இந்த டெஸ்ட் அட்டன் பண்ணி முடிங்க. மூணுத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரே பிடிஎஃபாக நான் உங்களுக்கு வந்து கொடுத்துருவேன். ஓகேங்களா? சரிங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. நம் வீட்டில் பயன்படுத்தப்படும் குழல் விளக்கின் உட்புறம், நம் வீட்டில் பயன்படுத்தப்படக்கூடிய குழல் விளக்கின் உட்புறம் பூசப்படும் பொருள் எது? ஸோ நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய குழல் விளக்கு டியூப்லைட்லாம் பயன்படுத்துறோம் இல்லைங்களா? அந்த டியூப்லைட்ல உள்ள வந்து என்ன பொருளை வந்து பூசுறாங்க? ஓகேங்களா? குழாயோட உட்பகுதியில என்ன பொருள் வந்து பூசுறாங்க? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பாஸ்பரஸ். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ அது உள்ள வந்து எது பூசப்படுது? பாஸ்பரஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற டியூப்லைட்டுக்குள்ள பூசப்படுது. அதுதான் வந்து நம்மளுக்கு ஒளிர செய்து நம்மளுக்கு வந்து லைட்டாக வந்து மாறுது. அடுத்து ஒளி நேர்கோட்டு பண்பை கண்டறிந்தவர். ஸோ ஒளியோட நேர்கோட்டு பண்பை கண்டறிந்தவர் யார்? சூப்பர். யாருங்க? அல் ஹசன் ஹயத்தம். யாருங்க? அல் ஹசன் ஹயத்தம் அப்படின்றவர் தான் கண்டுபிடிச்சிருப்பார். அப்ப பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து நூத்தி மூன்றாவது கேள்வி, ஊசித்துளை கேமராவில் நிரந்தர பிம்பம் கிடைக்க பயன்படுத்த வேண்டியது. ஸோ ஊசித்துளை கேமராவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிரந்தரமான ஒரு பிம்பம் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து எதை வந்து பயன்படுத்தணும்? ஊசித்துளை கேமராவில் நிரந்தர பிம்பம் கிடைக்க பயன்படுத்த வேண்டியது டேஷ். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? புகைப்பட தகடு. பி தாங்க இதுக்கான ஆன்சர். நீங்க ஊசித்துளை கேமராவில் ஸோ திரைபிம்பத்துக்கு பதிலாக நீங்க என்ன பண்ணலாம், புகைப்பட தகட்டை பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிரந்தரமான பிம்பம் வந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடியதா இருக்கும். அடுத்து ரொம்ப முக்கியமான கேள்விங்க, நூத்தி நான்காவது கேள்வி. ஒரு எதிரொலிப்பு செயலில் எதிரொலிப்பு கோணம் நாற்பது டிகிரி எனில் அதன் படுகோணம் எவ்வளவு? ஸோ ஒரு ஒரு இடத்துல ஒரு எதிரொலிப்பு செயலில் நடக்குது, அந்த செயலில் எதிரொலிப்பு கோணம் நாற்பது டிகிரினா அப்ப படுகோணம் எவ்வளவு இருக்கும் அப்படின்றதான் வந்து உங்களுக்கான கேள்வி. சூப்பர். இதுக்கான ஆன்சர் ஈஸியாக எடுத்துட்டு இருப்பீங்க, நாற்பது டிகிரி சி தான் இதுக்கான ஆன்சர். ஏன்னா ஒரு எதிரொலிப்புல வந்து பார்த்தீங்கன்னா எதிரொலிப்பு கோணமும் சாரி படுகோணமும் எதிரொலிப்பு கோணமும் ரெண்டுமே என்னவா தான் இருக்கும், சமமாக தான் வந்து இருக்கும். அப்போ படுகோணம் நாற்பது டிகிரினா எதிரொலிப்பு கோணமும் நாற்பது டிகிரி தான் இருக்கும். அப்போ சி தான் இதுக்கான ஆன்சர்.
அடுத்து பெரிஸ்கோப்பில் இரு சமதள ஆடிகளையும் எவ்வளவு கோணத்தில் அமைக்க வேண்டும்? ஸோ பெரிஸ்கோப் நீங்க ஏற்படுத்துறீங்க அப்படின்னா அதில் பெரிஸ்கோப்பை பொறுத்தவரையிலும் ரெண்டு இடத்த சமதள ஆடிகள் வந்து வைக்க வேண்டியது இருக்கும். ஸோ பெரிஸ்கோப் இப்படி இருக்கும் இல்லையா, உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த இடத்த ஒரு சமதள ஆடி, இந்த இடத்த ஒரு சமதள ஆடிகள் வந்து ஏற்படுத்த வேண்டியிருக்கும். அப்படி சமதள ஆடிகள் ஏற்படுத்துறப்போ அது எத்தனை டிகிரி கோணத்துல வந்து அந்த சமதள ஆடிகளை வந்து நம்ம ஏற்படுத்தணும்? சூப்பர், நாற்பத்தி ஐந்து டிகிரி கோணம். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஒவ்வொரு சமதள ஆடியும் நீங்க நாற்பத்தி ஐந்து டிகிரி கோணத்துல நீங்க ஏற்படுத்துனீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அந்த பெரிஸ்கோப் வந்து நீங்க என்ன பண்ண முடியும், முழுசா வந்து பயன்படுத்த முடியும். அடுத்து நூத்தி ஆறாவது கேள்வி, சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே சந்திரன் வரும்போது ஏற்படுவது. ஸோ சூரியனுக்கும் பூமிக்கு இடையே சந்திரன் வருதுங்க. அப்படி சூரியனுக்கும் பூமிக்கு இடையே சந்திரன் வரும்போது அங்கே ஏற்படக்கூடியது டேஷ். சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சூரியனுக்கும் பூமிக்கு இடையே சந்திரன் வரும்போது, ஓகேங்களா, சூரியனும் பூமிக்கு இடையே சந்திரன் வரும்போது ஏற்படக்கூடியது என்னதுங்க? சூரிய கிரகணம். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பி தான் வந்து இதுக்கான ஆன்சர், சூரிய கிரகணம். ஓகேங்களா? ஸோ இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எஸ்இஎம் அப்படின்னா இது வந்து சந்திர கிரகணம். ஓகேங்களா? இதே எஸ்எம்இ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிங்க அப்படின்னா அது வந்து சூரிய கிரகணம். அதாவது சந்திரனுக்கும் பூமிக்கும் இடையில மூணு இருக்கும். அப்படி இருந்தா அது வந்து என்னதுங்க? சூரிய கிரகணம். எஸ்சிஎம் செம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சந்திர கிரகணம். இது நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. சந்திரன் செமஸ்டருக்கு போனான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப செம் அப்படின்னு வந்தா அது சந்திர கிரகணம். அப்ப எம் உள்ள வந்துட்டா அது சூரிய கிரகணம். ஏன்னா ஒண்ணு ஞாபகம் வச்சுன்னா நீங்க அதை வச்சு எடுத்துடலாம் ஈஸியா. ஓகேங்களா? ஒளி இழையில் பயன்படும் தத்துவம். ஸோ ஒளி இழையில என்ன தத்துவம் வந்து பயன்படுகிறது? ஒளி இழையில் பயன்படக்கூடிய தத்துவம். சூப்பர், ஒளி எதிரொலிப்பு. ஒளி எதிரொலிப்பு தத்துவம் தான் வந்து ஒளி இழையில பயன்படுத்துறாங்க. கூற்று காரணங்கள் பாருங்க. கூற்று, வாகனங்களின் பின்புறம் சிவப்பு நிற விளக்கு பயன்படுத்தப்படுகிறது. ஸோ ஒரு வாகனத்தோட பின்புறம் என்ன பண்றாங்க? சிவப்பு நிற விளக்கை பயன்படுத்துறாங்க. காரணம், சிவப்பு குறைந்த அலைநீளம் கொண்டது.
சூப்பர். கூற்று சரி, காரணம் தவறுங்க. அப்ப ஏதான் இதுக்கான ஆன்சர். என்ன ரீசன் அப்படின்னா, கூற்றோட வாகனங்கள்ல சிவப்பு நிற விளக்கை பயன்படுத்துவாங்க, கரெக்ட் தான். ஆனா சிவப்பு வந்து பார்த்தீங்கன்னா அதிக அலைநீளம் கொண்டது. அதனால நீண்ட தூரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த லைட்டோட வெளிச்சம் வந்து தெரியக்கூடதா இருக்கும். அப்ப தவறுங்க, காரணம் வந்து தவறா இருக்கு. ஓகேங்களா? ஊசித்துளை கேமராவில் பெறப்படும் பிம்பம். ஸோ ஊசித்துளை கேமராவில் பெறப்படக்கூடிய பிம்பம் எப்படி இருக்கும்? வெரி குட். எதுங்க? தலைகீழானது. பி தாங்க இதுக்கான ஆன்சர். தலைகீழான பிம்பமா தான் வந்து கிடைக்கும். அடுத்து பொறுத்துக. சூப்பர். நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. நிலா நிலா வந்து ஒரு ஒளிரா பொருளுங்க. அது சூரியன் கிட்ட இருந்தா வந்து ஒளியை வாங்கி நம்மளுக்கு கொடுக்குது. அப்போ மூணு. சமதள ஆடி. சமதள ஆடி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எதில் பயன்படுது? பெரிஸ்கோப்ல சமதள ஆடி தான் பயன்படுத்துறோம். அப்ப ரெண்டு. சூரியன் இதான் வந்து முதன்மை ஒளி மூலம். எல்லாத்துக்கான முதன்மை ஒளி மூலம் வந்து சூரியன் தான். மின்மினி பூச்சி அப்படின்றது வந்து ஒளிரக்கூடிய பொருள். ஓகேங்களா? அப்போ த்ரீ டூ ஒன் ஃபோர் எங்க இருக்கு பாருங்க, சில இருக்கு பாருங்க. சி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து நூத்தி பதினோராவது கேள்வி. செவ்வாயின் பின்னோக்கு நகர்வு ஜூன் இருபத்தி எட்டு. செவ்வாய் மீண்டும் அதன் பாதையை மாற்றுவது ஆகஸ்ட் இருபத்தி எட்டு. செவ்வாயை விட வியாழன் பிரகாசமானது. சூப்பர், எல்லாமே சரிங்க. அப்ப டி தான் இதுக்கான ஆன்சர். செவ்வாயோட பின்னோக்கு நகர்வு. ஸோ ஜூன் இருபத்தி எட்டுல வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் என்ன பண்ணுதுங்க? ஸோ பின்னோக்கு நகர்வு வந்து ஒரு மாற்றம் வந்து ஏற்படும். செவ்வாய் வந்து மீண்டும் அதனோட பாதையை மாற்றுவது வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி எட்டு மறுபடியும் என்ன பண்ணுது? அதனோட பாதையை வந்து மாற்றி வந்து கிழக்கு நோக்கி மறுபடியும் திரும்ப வந்து ஆரம்பிக்கும். ஓகேங்களா? ஆனா செவ்வாய் விட வியாழன் வந்து பிரகாசமானது, அதான் உண்மை. ஆனால் அந்த பிற்போக்கு இயக்கம் நடக்குது இல்லையா, செவ்வாய் கிரகத்தோட பிற்போக்கு இயக்கம் நடக்கிறப்போ வியாழனோட செவ்வாய் வந்து பிரகாசமா இருக்கும். அந்த பாயிண்டை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தொலைநோக்கியை முதன் முதலில் கண்டறிந்தவர் யார்? தொலைநோக்கியை முதன் முதலில் கண்டறிந்தவர் யார்? சூப்பர், யாருங்க? ஹான்ஸ் லிப்பர்சே. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஹான்ஸ் லிப்பர்சே அப்படின்றவர் தான் கண்டுபிடிச்சிருப்பாரு. அதை பயன்படுத்தி வானத்தை வந்து ஆய்வு செஞ்சவர் வந்து கலீலியோ. தவறானதை தேர்ந்தெடு. எல்லாமே முக்கியமான பாயிண்ட்டுங்க. இதுல எது தவறானதா இருக்குன்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுங்க பார்க்கலாம்.
சூப்பர். நான் ஒன்று ஒன்றா சொல்றேன். சூரிய மைய கோட்பாட்டை கூறியவர் கோப்பர்னிக்கஸ், கரெக்டு தான். பூமி மைய கோட்பாட்டை கூறியவர் தாலமி, கரெக்டு தான். சுழாயனை விழாயனை சுற்றி துணைக்கோள் இருப்பதை கண்டறிந்தவர் கலீலியோ. ஆமாங்க. ஸோ கலீலியோ என்ன பண்ணிருப்பார்? தொலைநோக்கி மூலமா வந்து வியாழனை சுற்றி துணைக்கோள்கள் இருக்கு அப்படின்ற விஷயத்த வந்து என்ன பண்ணிருப்பாரு? கண்டுபிடிச்சிருப்பாரு. ஓகேங்களா? இதுவும் கரெக்டு தான். செவ்வாய் சூரியனை முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்களில் சுற்றி வருகிறது. ஸோ செவ்வாயானது சூரியனை வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்களில் சுற்றி வருகிறது. தவறுங்க. ஏன்னா பூமி தான் வந்து பார்த்தீங்கன்னா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்களில் சுற்றி வருகிறது. ஓகேங்களா? செவ்வாயானது அறுநூத்தி எண்பத்தி ஏழு நாட்களில் சுற்றி வருகிறது சூரியனை. ஓகேங்களா? அப்போ இங்க எது தவறா இருக்கு? டி தான் தவறா இருக்கு. அப்ப இதுக்கான ஆன்சர் டி. ஒரு வானியல் அலகானது ஒரு ஆர வினாடியில் ஏற்படுத்தும் கோணத்தின் தொலைவு டேஷ். ஒரு வானியல் அலகானது ஒரு ஆர வினாடியில் ஏற்படுத்தும் கோணத்தின் தொலைவு டேஷ். சூப்பர். முதல்ல இது என்னன்னு சொல்லுவோம் நம்ம? விண்ணியல் ஆரம் அப்படின்னு சொல்லுவோம். கேட்டால் அது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி வானியல் அலகு ஒளியாண்டு ரெண்டு திருப்பி திருப்பி கேட்டுட்டாங்க. ஸோ ஒரு விண்ணியல் ஆரம்னா என்னன்னா வானியல் அலகானது ஒரு ஆர வினாடியில ஏற்படக்கூடிய அந்த கோணத்தோட தொலைவு தான் நம்ம என்ன சொல்றோம்? விண்ணியல் ஆரம் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? ஸோ அதனோட மதிப்பு பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி ஜீரோ ஒன்பது இன்ட்டு பத்தின் அடுக்கு பதிமூன்று கிலோமீட்டர். அடுத்து நூத்தி பதினைந்து, நமது பால்வெளி திரளுக்கு அருகில் இருக்கும் விண்மீன் திரள் எது? நமது பால்வெளி திரளுக்கு அருகில் இருக்கக்கூடிய விண்மீன் திரள் எது? சூப்பர். நமது பால்வெளி திரளுக்கு அருகில் இருக்கக்கூடிய விண்மீன் திரள் ஆண்ட்ரோமெடா. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஆண்ட்ரோமெடா அப்படின்ற அந்த விண்மீன் திரள் தான் வந்து நம்மளோட பால்வெளி திரளுக்கு வந்து அருகில் இருக்கு காணக்கூடியது. அடுத்து நூத்தி பதினாறாவது கேள்வி, இந்திய வானியலில் ஏழு துறவிகள் என அழைக்கப்படுவது எது? இந்திய வானியலில் ஏழு துறவிகள் என அழைக்கப்படுவது எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? Ursa Major. So Ursa Major அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கோளைகள் வந்து சேர்ந்து காணப்படக்கூடியதா இருக்கும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சப்தரிஷி மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்திய வானில் ஏழு துறவிகள் அப்படின்ட்டு உர்சா மேஜர். அடுத்து கூற்றை கவனி, நூத்தி பதினேழாவது கேள்வி, கூற்றை கவனி.
சர்வதேச வானியல் சங்கம் எண்பத்தெட்டு விண்மீன் மண்டலங்களாக வகைப்படுத்தியுள்ளது. ஸோ எண்பத்தி ரெண்டு எண்பத்தி எட்டு விண்மீன் மண்டலங்கள் வந்து வகைப்படுத்தியிருக்காங்க. சப்தரிஷி மண்டலம் ஒரு பெரிய விண்மீன் மண்டலமாகும். ஆமா, உப்தா உர்ஷா மேஜர் அப்படின்றது பெரிய விண்மீன் மண்டலம். உர்ஷா மைனர் என்பது சிறிய கரடி என்று பொருள். ஸோ உர்ஷா மைனர் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சிறிய கரடி அப்படின்றது பொருள். சூப்பர், எல்லாமே சரி அப்படின்றதுனால டி தாங்க இதுக்கான ஆன்சர், அனைத்தும் சரி. அடுத்து பொருந்தா இணை எது? பொருந்தா இணை எது? சூப்பர், இல்ல எதுங்க பொருந்தாம இருக்கு? மிதுனம் தான் இதுல பொருந்தாம இருக்குங்க. ஓகேங்களா? ஏன்னா மிதுனம் அப்படின்னா ஜெமினி அப்படின்னு வந்திருக்கணும். மிதுனம் அப்படின்னா வந்து ஜெமினி. கேன்சர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கடகம். கேன்சர் அப்படின்றதுனா என்னதுங்க? கடகம்னு வரணும். ஓகேங்களா? அப்போ இது எல்லாமே வந்து சரிதான். அடுத்து கூற்றை கவனி. ஸோ மூன்று கூற்றுகள் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு, அதுக்கான ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். சூப்பர். புதன் மற்றும் வெள்ளியை தவிர மற்ற எல்லா கோள்களும் நிலவுகளை கொண்டிருக்கும். புதன் மற்றும் வெள்ளியை தவிர மீதி எல்லா கோள்களுக்கும் நிலவுகள் இருக்கு. உலகின் முதல் செயற்கைக்கோள் ஸ்புட்னிக். ஸோ உலகிலே அனுப்பப்பட்ட முதல் செயற்கைக்கோள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்புட்னிக். இந்தியாவின் ஸோ இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் ஸ்புட்னிக். ஓகேங்களா? ஸோ இதுல எதுங்க தவறா இருக்கு? ஸோ மூன்றாவது கூட்டத்துல தவறா இருக்கு. ஸோ ஒன்னு ரெண்டு சரி அப்படின்றதுனால ஏ தான் அதுக்கான ஆன்சர். ஸோ இந்தியாவோட முதல் செயற்கைக்கோள் ஆரியபட்டா. சந்திராயன் ஒன்னு எந்த ஆண்டு அனுப்பப்பட்டது? ஸோ சந்திராயன் ஒன்று ஆனது எந்த ஆண்டு அனுப்பப்பட்டது? சூப்பர், இரண்டாயிரத்தி எட்டு அக்டோபர் இருபத்தி ரெண்டு. ஸோ இரண்டாயிரத்தி எட்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்க, சந்திராயன் ஒன்று வந்து என்ன பண்ணப்பட்டது, நிலவுக்கு வந்து அனுப்பப்பட்டது. அடுத்து நூத்தி இருபத்தி ஓராவது கேள்வி, பூஞ்சைகளின் செல் சுவர் செல் சுவர்களில் காணப்படுவது டேஷ். ஸோ பூஞ்சைகளோட செல் சுவர்ல எது வந்து காணப்படுகிறது? சூப்பர், எதுங்க? கைட்டின். பூஞ்சைகளின் செல் சுவரில் காணப்படக்கூடியது வந்து கைட்டின் அப்படின்ற பொருள் தான் வந்து காணப்படுது. பாராசூட்டுகளாக பயன்படும் பட்டு வகை எது? ஸோ பாராசூட்டுகளாக பயன்படுத்தக்கூடிய பட்டு வகை எது? Very good, எதுங்க? மல்பரி பட்டு. ஏதான் அதுக்கான ஆன்சர். மல்பரி பட்டு தான் வந்து பாராசூட்டுகளாக பயன்படுத்தப்படுகிறது. ஸ்பின்னரெட்டின் என்பது டேஷ். ஸ்பின்னரெட்டின் ஸ்பின்னரெட்டின் என்பது டேஷ்.
சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஸோ பக்க நுண்துளைகள் கொண்ட உலோக தட்டி கொண்ட ஓர் சாதனம். ஸோ பக்க நுண்துளைகள் கொண்ட உலோக தட்டிகளை கொண்ட ஒரு சாதனம் தான் எப்படி அழைக்கப்படுது? ஸ்பின்னர் ரெட்டின் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. குளிர்காலங்களில் பயன்படுத்தப்படும் ஸ்வெட்டர்கள் எதனால் செய்யப்பட்டவை? ஸோ குளிர்காலங்களில் நம்ம யூஸ் பண்றோம் இல்லையா, அந்த ஸ்வெட்டர்கள் வந்து எதனால் செய்யப்பட்டவை? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? அகர்லிக். அகர்லிக் அப்படின்ற பொருளால் தான் செய்யப்பட்டவை. அப்ப சி தான் இதுக்கான ஆன்சர். அகர்லிக் எனும் பொருளால் செய்யப்பட்டவை. அதிக வலிமையும் அதிக வலிமையும் நீட்சித்தன்மையும் கொண்ட செயற்கை இழை எது? அதிக வலிமையும் நீட்சியும் கொண்ட செயற்கை இழை எது? சூப்பர். எதுங்க? டி தான் இதுக்கான ஆன்சர், டிராம்போலைன். ஸோ டிராம்போலைன் அப்படின்றதா வந்து அதிக வலிமையும் நீட்சித்தன்மையும் கொண்ட ஒரு செயற்கை இழை. பார்க்கிச்சின் என்ற முதல் நெகிழியை உருவாக்கியவர் யார்? பார்க்கிச்சின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முதல் நெகிழியை உருவாக்கியவர் யார்? சூப்பர். யாருங்க? Alexander Parkes. ஓகேங்களா? ஸோ அலெக்சாண்டர் பாக்ஸ் அப்படின்றவர் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க, பார்க்கிசின் அப்படின்ற முதல் நெகிழியை வந்து உருவாக்கியிருப்பார். அப்ப ஏதான் இதுக்கான ஆன்சர். புற்றுநோயை உண்டாக்கும் ஸ்டைரின் என்ற நஞ்சு பொருள் கொண்டவையின் ரெசின் குறியீடு. ஸோ பாருங்க, ஒவ்வொரு வாட்டர் பாட்டிலையும் ஒரு ரெசின் குறியீடு வந்து கொடுத்துருப்பாங்க. அதுல எத்தனாவது ரெசின் ரெசின் குறியீடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டைரின் அப்படின்ற நச்சு பொருள் இருக்கும். அது வந்து புற்றுநோயை உண்டாக்கக்கூடியதாக இருக்கும். சூப்பர். எத்தனைங்க? குறியீடு ஆறு. சி தான் இதுக்கான ஆன்சர். இதுலதான் வந்து ஸ்டைரின் அப்படின்ற பொருள் இருக்கும். ஜடனல்லா ஸ்கினியாசிஸ் என்ற பாக்டீரியா எந்த நாட்டினரால் கண்டறியப்பட்டது? ஜடனல்லா கியான்சிஸ் எனும் பாக்டீரியா எந்த நாட்டினரால் கண்டறியப்பட்டது? சூப்பர். யாருங்க? ஜப்பான். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஜப்பான் நாட்டினர் தான் வந்து இந்த பாக்டீரியா வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. கண்ணாடி தயாரிப்பில் மணலின் வெப்பநிலையை குறைக்க சேர்க்கப்படுவது. ஸோ கண்ணாடி ரெடி பண்றப்போ அங்க இருக்கக்கூடிய மணலோட அந்த வெப்பநிலையை கண்ட்ரோல் பண்றதுக்காக பயன்படுத்தக்கூடியது எது?
சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சோடா சாம்பல். சோடா சாம்பல் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெப்பநிலையை குறைக்க வந்து பயன்படக்கூடியது. அடுத்து பச்சை நிற கண்ணாடிகள் உருவாக்க பயன்படுவது எது? பச்சை நிற கண்ணாடிகள். ஸோ எதை சேர்க்கிறப்ப அங்க பச்சை நிற கண்ணாடிகளா வந்து அது உருவாகும். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? இரும்பு மற்றும் குரோமியம். ஸோ இரும்பு மற்றும் குரோமியத்தை மிக்ஸ் பண்றப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பச்சை நிற கண்ணாடிகளா வந்து உருவாகுது. ஓகேங்களா? குளுக்கோசுடன் உப்பை சேர்த்து எடுத்துக்கொள்ளும் போது நீர், உப்பு, குளுக்கோஸ் ஆகிய மூன்றையும் நமது உடல் எடுத்துக்கொள்ளும் என கண்டறிந்தவர் யார்? ஸோ அந்த ஓஆர்எஸ், நம்ம ஓஆர்எஸ் குடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த ஓஆர்எஸ் சாப்பிட்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடல் வந்து எடுத்துக்கொள்ளும் என கண்டறிந்தவர் யார்? சூப்பர். திலீப் திலீப் மகலா பைபஸ். ஓகேங்களா? ஏதாங்க இதுக்கான ஆன்சர். திலீப் மகலா பைபஸ் அப்படின்றவர் தான் வந்து கண்டுபிடிச்சிருப்பாரு. டெட்ராசைக்ளின் என்பது ஒரு டேஷ். டெட்ராசைக்ளின் டெட்ராசைக்ளின் என்பது ஒரு டேஷ். சூப்பர். டெட்ராசைக்ளின் என்னதுங்க? அது வந்து ஒரு ஆன்டிபயாட்டிக். ஓகேங்களா? பி தான் அதுக்கான ஆன்சர். டெட்ராசைக்ளின் அப்படின்னா ஆன்டிபயாட்டிக். நோயுற்ற போது வலி மற்றும் உடல் வெப்பநிலையை அதிகரிப்பது. ஸோ நம்மளுக்கு நோய் நோய் இருக்குது அப்படின்னா நம்மளோட உடல் உடலோட வெப்பநிலையும் நம்மளோட பெயினையும் வந்து அதிகரிக்கக்கூடியது எது? சூப்பர். இதுங்க பிராஸ்டோகிளாண்டின்கள். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பிராஸ்டோகிளாண்டின்கள் தான் வந்து அந்த உடலோட வெப்பநிலையும் வலியும் அதிகரிக்கக்கூடியது. கோடின் என்பது ஒரு டேஷ். கோடின். சூப்பர். என்னதுங்க? போதத்தன்மை வாய்ந்த வலி நீக்கி. பி தாங்க இதுக்கான ஆன்சர். இது வந்து பார்த்தோன்னா ஒரு மாதிரியா போதைத்தன்மை வாய்ந்த வலி நீக்கியா வந்து இருக்கக்கூடியதான் வந்து கோடின் அப்படின்றது. நமக்கு நோய் தொற்று ஏற்பட்டவுடன் நோய் எதிர்ப்பு அமைப்பு வெளியிடும் வேதிப்பொருள். ஸோ நம்மளுக்கு ஏதோ ஒரு நோய் வந்து நம்மளை அட்டாக் பண்ணிச்சுங்க, அப்போ உடனே நம்மளோட பாடி என்ன பண்ணும், அதுக்கு எதிரான ஒரு பொருளை வந்து வெளியேற்றும். அப்படி வெளியேற்றக்கூடிய அந்த பொருள் எது? சூப்பர். எதுங்க? பைரோஜன். பி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ பைரோஜன் அப்படின்ற பொருளை தான் நம்மளோட பாடி வந்து என்ன பண்ணும், வெளிப்படுத்தும். அடுத்து முப்பத்தி நூத்தி முப்பத்தாறாவது கேள்வி. ஆன்டிபைரட்டிக்ஸ் என்பது டேஷ். ஆன்டிபைரட்டிக்ஸ் என்பது டேஷ்.
ஆன்டிபயோட்டிக்ஸ் அப்படின்றது என்னதுங்க? ஃபீவரிஷ், அதாவது ஃபீவரிஷை வந்து குறைக்கக்கூடியது, காய்ச்சலை குறைக்கும் ஒரு வேதிப்பொருள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டிபைரட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹிஸ்டமைன் என்பது டேஷ். ஹிஸ்டமைன் அப்படின்னா என்னதுங்க? ஹிஸ்டமைன் என்பது டேஷ். ஸோ ஹிஸ்டாமைன் அப்படின்றது என்னன்னா ஒவ்வாமை பாதிப்பு, நம்மளுக்கு அலர்ஜி ஏற்படுது இல்லையா, அதை தான் நான் சொல்லுவாங்க ஹிஸ்டாமைன் அப்படின்னு சொல்லுவாங்க. பொருந்தா என்ன இது? இது ரொம்ப முக்கியங்க, வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ எந்தெந்த சுடரை வந்து எது எது தரக்கூடியதா இருக்கும் வண்ண சுடர் சுடர் சோதனையில, இதுல எது தவறா இருக்குன்னு பார்க்கலாங்க. ஊதா சுடர் லித்தியம் உப்பு, லித்தியம் வந்து ஊதா சுடர் தரும், கரெக்ட் தான். மஞ்சள் சுடர், மஞ்சள் சுடர் வந்து பார்த்தீங்கன்னா கால்சியம் குளோரைட், கரெக்ட் தான். பச்சை சுடர், பச்சை சுடர் வந்து பார்த்தீங்கன்னா பிளீச்சிங் பவுடர், தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா பிளீச்சிங் பவுடர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர், நீல கலரை தரக்கூடியது. ஓகேங்களா? அப்ப சி தான் இங்க தவறாக இருக்குது. எது வந்து பச்சை கலரை தரக்கூடியது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா போராக்ஸ் பவுடர், போராக்ஸ் பவுடர் தான் பச்சை கலர் தரக்கூடியதா இருக்கும். சமையல் உப்பு ஆரஞ்சு கலர். ஓகேங்களா? அப்போ சி தான் இங்க தவறா இருக்கு, சி தான் இதுக்கான ஆன்சர். பொருந்தா என எது? இதுவும் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸோ ஒரு பொருளோட கலோரி மதிப்பு, இதுக்கெல்லாம் ஷார்ட்கட் இருக்கு, நான் உங்களுக்கு அடுத்து ஷார்ட்கட் வீடியோஸ் போடுவேன், அதை நீங்க பாத்துக்கலாம். ஸோ இது இதோட இதுல இருந்து ஒரு கேள்விகள் வரதுக்கான வாய்ப்புகள் நம்மளுக்கு அதிகமா இருக்கு. ஸோ இதுல எது தவறா இருக்கு அப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. சூப்பர். பெட்ரோல் வந்து சூப்பர், நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. பெட்ரோல் வந்து நாற்பத்தைந்தாயிரம் கிலோஜூல் பை கிலோகிராம். ஓகேங்களா? ஸோ கரெக்ட் தான். மீத்தேன், ஸோ மீத்தேனை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் கிலோஜூல் பை கிலோகிராம், இதுவும் கரெக்ட் தான். டீசல், சூப்பர், டீசல் வந்து தவறுங்க, நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம். டீசல் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிலோஜூல் பை கிலோகிராம்னு வரணும். அப்ப இங்க சி தான் தவறா இருக்கு. ஓகேங்களா? ஹைட்ரஜன் அப்படின்றது ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம், இதுவும் கரெக்ட் தான். அப்போ சி தான் இங்க தவறா இருக்கு. அடுத்து கூற்றை கவனி. கார்பன் மோனாக்சைடு சுவாச பிரச்சனைக்கு வழிவகுக்கும். ஆமாங்க, கார்பன் மோனாக்சைடு சுவாச பிரச்சனைக்கு வழிவகுக்கும். கார்பன் டை ஆக்சைடு உலக வெப்பமயமாதலுக்கு வழிவகுக்கும். S O two N O two sulphur dioxide மற்றும் நைட்ரஜன் டை ஆக்சைடு ஆனது அமில மழைக்கு காரணமாகிறது. சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? டி தான் இதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரி, இங்க எல்லாமே வந்து கரெக்டா இருக்கு. அடுத்து கூற்றை கவனி. சால்மனல்லோசிஸ், சால்மனல்லோசிஸ் அதுக்கு எடுத்துக்காட்டு வந்து பாக்டீரியா. ஆமாங்க, சால்மோனல்லோசிஸ் அப்படின்னா பாக்டீரியா. ராணிக்கட் நோய் அப்படின்னா வைரஸால் ஏற்படுது. ஆஸ்பெர்ஜில்லஸ் அப்படின்னா பூஞ்சையால ஏற்படுது.
எஸ், எல்லாமே இங்க என்னவா இருக்குங்க? கரெக்டா இருக்கக்கூடிய நோய் தான். ஓகேங்களா? ஸோ எல்லாமே விலங்குகளுக்கு இந்த நோய்கள் எல்லாமே இதனால தான் ஏற்படுது. அப்ப டி தான் இதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரி. செரிகல்ச்சர் என்பது டேஷ். செரிகல்ச்சர் என்பது டேஷ். சூப்பர். இதுங்க பட்டுப்பூச்சி வளர்ப்பு. செரிகல்ச்சர் என்னதுங்க? பட்டுப்பூச்சி வளர்ப்பு. ஏ தான் இதுக்கான ஆன்சர். பிரித்தெடுப்போர் நோய் என அழைக்கப்படுவது எதனால் ஏற்படுகிறது? ஸோ பிரித்தெடுப்போர் நோய் அப்படின்னு ஒரு நோய் ஏற்படக்கூடியதா இருக்கும். அந்த நோய் வந்து எதனால் ஏற்படக்கூடியதாக உள்ளது? சூப்பர். பிரித்தெடுப்போர் நோய் அப்படின்னா வந்து பார்த்தோன்னா ஆந்த்ராக்ஸ். ஓகேங்களா? ஸோ ஆந்த்ராக்ஸ் வந்து பாக்டீரியாவால ஏற்படக்கூடிய ஒரு நோய். அந்த பிரித்தெடுப்போர் நோயின்னு சொல்லிட்டு ஆந்த்ராக்ஸ் தான் சொல்றாங்க. ஏன்னா அந்த கம்பளி ஆலைகளில் பிரித்தெடுக்கிறவங்களுக்காக அந்த நோய் ஏற்படக்கூடியதாக இருக்கும். இது எதால ஏற்படுது அப்படின்னா பாக்டீரியாவால ஏற்படக்கூடியது. அடுத்து நூத்தி நாற்பத்தி நான்காவது கேள்வி பாருங்க. ஆந்திர பிரதேசத்தில் உள்ள குசுமா ராஜையா என்பவர் கண்டறிந்த பட்டு அகிம்சை பட்டு என அழைக்கப்படுகிறது. காரணம், இது மனித நேயத்தின் அடிப்படையில் பாரம்பரிய முறைகளை தாண்டி உருவாக்கப்பட்டது. ஸோ இது மனித நேயத்தின் அடிப்படையில் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு பாரம்பரிய முறைகளை தாண்டி இது வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. அதனால தான் என்னன்னு சொல்றாங்க, அகிம்சை பட்டுன்னு சொல்றாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் பாருங்க. சூப்பர். ஸோ கூற்றும் சரி, காரணமும் சரி. கூற்றுக்கான காரணம் சரியான விளக்கம். ஸோ அந்த பட்டுப்பூச்சிகளை கொல்லாம அதுல இருந்து பட்டு பட்டுக்களை வந்து எடுக்கலாம் அப்படின்ற முறையை வந்து சொல்லியிருப்பாங்க. அதுதான் வந்து அகிம்சை பட்டு. ஆந்த்ராக்ஸ் நோயால் பாதிக்கப்பட்ட விலங்குகளை கையாளுவோருக்கு எந்த நோய்க்கான ஒத்த அறிகுறிகள் ஏற்படும்? ஸோ இப்பதான் பார்த்தோம், பிரித்தெடுப்பதற்கான நோய் தான் வந்து ஆந்த்ராக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது பேசிலஸ் ஆந்த்ராசிஸ் அப்படின்ற பாக்டீரியாவால ஏற்படக்கூடியது. ஓகேங்களா? விலங்குகளோட உரோமங்கள்ல இருந்தா வந்து பார்த்தா அந்த நோய் ஏற்படக்கூடியதா வந்து இருக்கும். இது எந்த நோய்க்கு ஈக்குவலான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தோன்னா நிமோனியா. ஸோ நிமோனியா நோய்க்கு சேமான ஒரு அறிகுறிகள் வந்து காணப்படும். விலங்குகளை துன்புறுத்தலிருந்து பாதுகாக்க எந்த ஆண்டு சட்டம் இயற்றப்பட்டது? விலங்குகளை துன்புறுத்துவதிலிருந்து பாதுகாக்க எந்த ஆண்டு சட்டம் இயற்றப்பட்டது? சூப்பர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல தான் வந்து சட்டம் இயற்றப்பட்டது. அமைதிப்பட்டு எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? அமைதிப்பட்டு எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? சூப்பர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு. ஏ தான் இதுக்கான ஆன்சர். நைன்டீன் நைன்டி டூல தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, உருவாக்கியிருப்பாங்க. இயற்கை இழைகளிலே வலிமையான இழை எது? ஸோ இயற்கை இழைகளிலே வந்து ரொம்ப வலிமையாக இருக்கக்கூடிய இழை எது?
சூப்பர், எதுங்க? பட்டு. சி தாங்க இதுக்கான ஆன்சர். பட்டு தான் வந்து இயற்கை இழைகளே மிகவும் வலிமையானது. எந்த விலங்கின் உரோமம் ஓவியம் தீட்டும் தூரிகை உருவாக்க பயன்படுகிறது? ஸோ ஓவியம் தீட்டக்கூடிய அந்த தூரிகையெல்லாம் உருவாகிறதுக்கு எந்த ஒரு விலங்கோட உரோமத்தை வந்து பயன்படுத்துறாங்க? சூப்பர், எதுங்க? குதிரை. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ குதிரையோட அந்த உரோமம் தான் வந்து பயன்படுத்தப்படுகிறது. பொறுத்துக. ஸோ இது ஈஸியாக பொறுத்துருவீங்க, இருந்தாலும் பொறுத்து நீங்க ஆன்சர் எடுங்க. சூப்பர், நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன். அமைதிப்பட்டு, அமைதிப்பட்டு ஆந்திர பிரதேசத்துல தான் வந்து உருவாக்கியிருப்பாரு. ஓகேங்களா? அப்போ சி மூணு தான் இதுக்கான ஆன்சர். ஸோ பிராய்லர், பிராய்லர் அப்படின்னா என்னதுங்க? கோழி பண்ணை. இனிப்பான திரவம் எது? தேன் தான் இனிப்பான திரவம். கூட்டுப்புழு, கூட்டுப்புழுனா எது? பட்டுப்பூச்சி தான் வந்து கூட்டுப்புழு. அப்போ த்ரீ ஒன் ஃபோர் டூ எங்க இருக்கு பாருங்க, சில இருக்கு பாருங்க. அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து சி. ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமாக நம்ம என்ன பண்ணிட்டோம், செவன்த்து மூணு பருவமும் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா தனித்தனியாக வச்சிருக்கேன். ஸோ உங்களுக்கு நிறைய கேள்விகள் அண்ட் பதில்கள் கிடைக்கும் அப்படின்றதுனால தான் அப்படி எடுத்து கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ இதனோட பிடிஎஃப் வந்து நான் உங்களுக்கு வந்து என்ன பண்ணிடுறேன், ஸோ கொடுத்துறேன். இந்த டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டு உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் கூட சந்திக்கிறேன்.